திருப்பனந்தாளில் அமைந்துள்ள பழமையான காசி மடத்தின் இருபத்தி ஓராவது அதிபராக பதவி வகித்து ஸ்ரீல ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தம்பிரான் சமீபத்தில் முக்தியடைந்தார். இதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டாவது அதிபராக ஸ்ரீல ஸ்ரீ சபாபதி தம்பிரான் பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிதாக பொறுப்பேற்ற காசி மடத்து அதிபர் மரியாதை நிமித்தமாக இன்று திருவாவடுதுறை ஆதீன மடத்திற்கு வருகை தந்து ஆதீன இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளிடம் ஆசி பெற்றார். அவருக்கு மடத்தின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நமச்சிவாய மூர்த்திகள் சன்னதியில் காசிவாசி ஸ்ரீல ஸ்ரீ சபாபதி தம்பிரான் சுவாமிகள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயிலடி சாலையில் மார்கோனி மந்திராலயா கார்டனில் புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. வேல் வடிவில் அமைக்கப்பட்ட ஆலயம் மண்டல பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இன்று மண்டலம் பூர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. புனித நீர் கொண்ட கலசங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு பூர்ணாகதிக்கு பின் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை ஸ்ரீ வேல்முருகன் சுவாமிக்கு மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்டவைகளை கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் உலக பிரசித்தி பெற்ற திருத்தலமாகும். இத்திருக்கோவிலுக்கு வெளியூர், பல்வேறு வெளிமாநில மக்கள் மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் என பெருமளவில் வருகின்றனர். அதிலும் பௌர்ணமி மற்றும் தீப திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் வருகை தருகின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஏழு புள்ளி ஐந்து எட்டு லட்சம் மதிப்பீட்டில் இரவு நேரங்களில் பல வண்ணங்களில் திருக்கோவிலில் உள்ள ஒன்பது கோபுரங்கள், பதினேழு விமானங்கள் வண்ண மின் விளக்குகளால் ஒளிரூட்டும் பணிகளும் பிரகாரங்களில் ஒளிரூட்டும் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கிரிவல பாதையில் சோனா நதி தோப்பு அருகில் பதினோராயிரத்தி இருநூற்றி பதினெட்டு சதுர அடியில் ஒருங்கிணைந்த பசுக்கள் காப்பகம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்ட பணிகளையும் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது அண்ணாமலையார் கோவிலில் மின் விளக்குகள் பிரகாசமாக ஒளிரூட்டப்பட்டுள்ளது.
திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை காரையார் அணை பகுதியில் தாமிரபரணி நதிக்கரையில் பாறை குன்றின் மேல் ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதுவே சாஸ்தாவின் முதல் கோவில் என்று கருதப்படுகிறது. இத்திருக்கோவிலில் சுவாமி ஐயனார் பூர்ணா புஷ்கலை தேவிகளுடன் அருள் பாலிக்கின்றார். மேலும் சங்கிலி பூதத்தார் சுவாமி மற்றும் மொட்டையன் சுவாமி இருவரும் மணி விழுங்கி மரத்தின் கீழ் வீற்றிருந்து சிறு தெய்வமாகவும் நாட்டார் தெய்வமாகவும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி ஞாயிறு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து தரிசிப்பது வழக்கம். புரட்டாசி கடைசி ஞாயிற்றுக்கிழமையான இன்று நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் சங்கிலி பூதத்தார் மற்றும் மொட்டையன் சுவாமிக்கு ஆயிரம் வடைகளாலும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். நண்பகல் முதல் தொடங்கிய பூஜை, அபிஷேகம், அலங்கார நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது காணிக்கைகளை செலுத்தினர். சிலர் படையல்களை அர்ப்பணித்து வழிபாடு மேற்கொண்டார்கள். மேலும் பல பக்தர்கள் சங்கிலியால் தம்மையே அடித்துக் கொண்டு தங்களது நேர்த்திக் கடன்களை சங்கிலி பூதத்தாரிடம் செலுத்தினர். மேலும் அங்கு அமைந்துள்ள கரடி மாட சுவாமிக்கு பரிகார வேண்டுதல் பூஜை நடைபெற்றது. தற்பொழுது அப்பகுதியில் கரடிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஆவதாலும் ஸ்ரீ கரடி மாட சுவாமிக்கு சந்தனத்தால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. நிகழ்வுகளை மேலவாசல் பூதத்தார் மாதாந்திர பூஜை குழுவினரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசித்து சிறப்பு அருளை பெற்றனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயம் வடக்கிலிருந்து தெற்கே செல்லும் காவிரி கரை மீது அமைந்துள்ள இந்த ஸ்தலம் அசையா தீபம் மூலவர் முன்பு பக்தர்களுக்கு காட்சி தருவது சிறப்பு. தேவார வைப்பு ஸ்தலம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த சிவாலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கோவில் வளாகம் முன்பு சிறப்பு யாக வேள்விகள் அமைக்கப்பட்டு பூர்ணாகதி நிறைவுற்ற பின் இங்கு தனி சன்னதியில் உள்ள காலபைரவருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு பஞ்சதீப உபசரிப்பு ஆராதனைகளும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின் இங்குள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் வெண்பூசணிக்காய் தீபமேற்றினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.